அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பல மாவட்டங்களில் இன்றும் பலத்த மழை. விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறப்பு. கண்டி, நுவரேலிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. இலங்கையினால் கோரப்பட்டுள்ள இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி வசதி தொடர்பில் பரிசீலிப்பதற்கான கூட்டம் இன்று. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லனகி பணியிடை நிறுத்தம்.
கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில பகுதிகளில் பலத்த மழை மற்றும் மின்னல் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் திருகோணமலையிலிருந்து பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையிலான கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடற்பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம், காங்கேசன்துறை, திருகோணமலை முதல் மட்டக்களப்பு வரையான கடற்கரைக்கு அப்பாலுள்ள கடற்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாகவும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பகுதிகள் சற்று கொந்தளிப்பாகவும் இருக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தின் நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நான்கு பகுதிகளுக்கும் வெளியேறுவதற்கான மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
දිස්ත්‍රික්කයේ දොළුව, උඩුදුම්බර, මිනිපෙස.
கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர, அதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, அங்குராங்கித்து பிரதேசம், மாத்தறை மாவட்டத்தின் ரத்தோட்டை பிரதேச செயலக பகுதிகளில் மழை பெய்கின்றது. இதில் கண்டி உடுதும்பர பிரதேசத்தில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதனால் கண்டி மாவட்டத்தில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மீண்டும் வெளியேறுமாறு சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கண்டி மாவட்டத்திலும் தொலுவ, உடுதும்பர, மெதுதும்பர ஆகிய நான்கு பிரதேச பிரிவுகளுக்கு வெளியேறும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, நில்தண்டாகின், ஹங்குராங்கித்த, வலப்பனை பிரதேசங்களுக்கு வெளியேறும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மாத்தளை மாவட்டத்தில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. உடுதும்பர பகுதியில், தெனிப்பேட்டிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. சில வீடுகள் சேதமடைந்துள்ளன. அங்கிருந்து மக்கள் அகற்றப்பட்டுள்ளனர். அதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தின் ரிக்கில்ல கஸ்கட வலப்பனை வீதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வீதி போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் மண் சரிவு ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுகின்றன. எங்களுடைய அதிகாரிகள் தொடர்ந்தும் பரிசீலித்து வருகின்றனர். மக்கள் அவதானத்துடன் செயற்படுங்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
අනවශ්‍ය ගමන් බිමන් වැළකීලා තමන්ගේ ආරක්ෂිත ස්ථානයේ සිටින ලෙස ඉල්ලා සිටිනවා.
சமூக ஊடகங்களில் பரவும் தவறான தகவல்களினால் பீதியடைய வேண்டாம் எனவும் உத்தியோகபூர்வ ஊடகங்கள் அரசு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் தகவல்களின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
මේ වෙනකොට සමාජ මාධ්‍ය හරහා පරණ
தற்போது சமூக ஊடகங்களில் பழைய காணொலிகள், நிழற்படங்களை எடுத்து அதன் மூலம் போலி பிரசாரங்களை முன்னெடுக்கின்றனர். அரசின் உத்தியோகபூர்வ நிறுவனங்கள் மூலம் வெளியிடப்படும் உத்தியோகபூர்வ தகவல்களை செவிமடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். அந்த அறிவுரைகளை முறையாக பின்பற்றுங்கள். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலி விடயங்களை பார்த்து அது தொடர்பில் செயற்பட வேண்டாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அந்த பகுதிகளில் உள்ள கிராம உத்தியோகத்தர் அல்லது இது தொடர்பில் அரசு நிறுவனங்களின் தொலைபேசி இலக்கங்கள் ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக தொடர்பு கொள்ளுங்கள். போலி செய்திகளை நம்பி அதற்கமைய செயற்பட வேண்டாம்.
මාධ්‍යයට නිකුත් කරලා තියෙන එම දුරකථනයකට ඔබ කතා කරා.
மகாவலி கங்கை மன்னம்பட்டிய பகுதியில் தொடர்ந்தும் சிறிய அளவிலான வெள்ளமட்டம் காணப்படுகின்றது. குறித்த பகுதியை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார்.
මනම්පිටිය ප්‍රදේශයේ මිලිමීටර් තිහකට තිස් හතරකට ආසන්නව වර්ෂා
மன்னம்பிட்டிய பகுதியில் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மகாவலி கங்கையின் மேல் பகுதியில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாவதும் வான்கதவுகள் திறக்கப்படுவதால் சிறு வெள்ள நிலைமை காணப்படுகின்றது. தற்போது அந்த வெள்ள நிலைமை குறைவடைந்து செல்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்களில் நீர்மட்டம் குறைவடையக்கூடும்.
ඉහළ තත්ත්වයකට යන්නේ නැති බව තමයි අපේ පුරෝකථනය.
இதனிடையே பொல்கொல்ல, விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே, முருகாகந்து, மாதிருவோயா நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர்த்தேக்கங்களுக்கு அருகில் வசிக்கும் தாழ்நில பகுதி மக்களை இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு இலங்கை மகாவலி அதிகார சபையின் பிரதான அணைகள் நீர்த்தேக்கங்கள் செயற்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் டி எம் தர்மதாச தெரிவித்தார். இதனிடையே முப்பத்தி இரண்டு நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்தது. நிலவும் மழையுடனான வானிலையினால் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்தார். முருகாகந்த நீர்த்தேக்கத்தின் வான்கதவும் நேற்று இரவு திறக்கப்பட்டது. கலாவாவியின் வான்கதவுகள் தலா ஆறு அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளதுடன் இப்பன்கட்டுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன.
இதேபோல மின்னேரிய நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறக்கப்பட்டுள்ளது. அதன் ஏழு வான்கதவுகளில் ஐந்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர் கடுவுள்ள பகுதியில் திறந்துவிடப்படுகிறது. அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நீர் லுணுவோயாவுக்கு திறந்துவிடப்படுகிறது. லுணுவோயாவை அண்மித்து வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். போவத்தென்ன நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் வான்மட்டத்தை எட்டியுள்ளது. இதனிடையே கல்னோவு ஹிரிபிட்டியாகம வீதி ஹந்துன்கம பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதுடன் மாற்று வீதியில் மக்கள் இருபது கிலோமீட்டர் பயணிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அவுக்கண்ணையிலிருந்து கக்கிராவ ஊடான வீதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாய பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நெல், சோளம், தானியங்கள் மற்றும் மரக்கறி பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவுள்ளது. சேதமடைந்த பல பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமராஜ் தெரிவித்துள்ளார். இதற்காக அரசாங்கம் மூவாயிரம் மில்லியன் ரூபாய் வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இழப்பீட்டு விண்ணப்பங்களை முறையாக பூர்த்தி செய்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோரின் வங்கிக் கணக்குகளில் இழப்பீட்டுத் தொகை இடப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராட்சி மேலும் தெரிவித்துள்ளார். இதன் கீழ் சேதமடைந்த பயிர்களுக்காக ஹெக்டேர் ஒன்றுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் விவசாய பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் ஐயாயிரம் ஹெக்டேர் சோளம், ஒன்பதாயிரம் ஹெக்டேர் தானிய பயிர் மற்றும் ஆறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் மரக்கறி செய்கைகள் அழிவடைந்துள்ளன. இதேவேளை பாதிக்கப்பட்ட நெற்செய்கைக்கு நட்டையீடு வழங்கும் நடவடிக்கை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதற்காக ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதியை நிதியமைச்சு வழங்கியுள்ளது. ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் சேதமடைந்த நெற்செய்கை நிலங்களை வைத்திருக்கும் இருபத்தையாயிரம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு ஹெக்டேர் நெல் வயலுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக நான்காயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் நிதி கிடைத்துள்ளதாக நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார்.
මීට කලින් වතාවේදී සඳහන් කරන්නට යෙදුනා රුපියල් මිලියන තුන්දහස් හාරසියකට අධික ප්‍රමාණයක් ලැබී
மூவாயிரத்து நானூறு மில்லியனுக்கும் அதிக நிதி கிடைத்துள்ளதாக இதற்கு முன்னர் அறிவித்திருந்தோம். நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று மில்லியனாக இன்று வரை அது அதிகரித்துள்ளது. அவை நிதியாக கிடைத்தவை. அதற்கமைய பதிமூன்று தசம் எட்டு மில்லியன் டாலராகவும் அது பதிவாகின்றது. அவற்றில் ஆறு மில்லியன் ரூபாய் வெளிநாட்டு நிதியாக கிடைத்துள்ளன. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு தேவையான ஒத்துழைப்பு உள்நாட்டு வர்த்தகர்கள், பொதுமக்கள், நிறுவனங்கள், அதேபோன்று வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள், ராஜதந்திர ரீதியில் தொடர்ந்தும் நிவாரணங்கள் கிடைத்த வண்ணமாக காணப்படுகின்றன. இவற்றில் பொருட்களாகவோ சேவைகளாகவோ வழங்கியவர்களுக்கு மேலதிகமாக நான் குறிப்பிட்டவை உள்ளன. அடுத்த கட்டமாக சுங்க திணைக்களத்தினூடாக இலங்கைக்கு கிடைத்த பொருட்கள் தொடர்பிலான தகவல்களையும் பெற்றுக்கொள்வதற்காக தற்போதுள்ள தகவலுக்கு அமைய நான்கு தசம் இரண்டு பில்லியன் நிவாரணம் கிடைத்துள்ளது. உலக வங்கி, I M F, ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியன தவிர்ந்த ஏனைய நிறுவனங்கள் தமது உதவியை வழங்குவதற்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் தொடர்பில் நிதியமைச்சுடன் தொடர்பு கொண்டுள்ளன.
සහන ආධාර දෙන්නට ඉදිරිපත් වෙලා ඉන්න පිරිස පිළිබඳව.
மத்திய மாகாணத்தின் பாடசாலைகளுக்கு இன்று முதல் மீண்டும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நிலவும் அதிக மழையுடனான வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய மத்திய மாகாண பாடசாலைகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியே மீள ஆரம்பிக்கப்படும் என அஜித் பிரேமசிங்க குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழு இன்று கூடவுள்ளது. இலங்கையினால் கோரப்படும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி வசதி தொடர்பில் பரிசீலிப்பதற்காக இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. திட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை அடுத்து அரசாங்கம் இந்த கோரிக்கையை முன்வைத்தது. இயற்கை பேரழிவினால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் சமூக தாக்கத்திற்கு முகம் கொடுப்பதற்காக இலங்கை அவசர நடவடிக்கைகளை எடுத்து வருவதன் காரணமாக இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல், மீள கட்டியெழுப்புதல் மற்றும் மீட்டெழும் இயலுமையை மேம்படுத்துதல் ஆகிய விடயங்களுக்காக இலங்கை மேற்கொண்டுள்ள முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்குவதாக சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் தெரிவித்திருந்தது. ஜப்பானிய அரசாங்கமும் ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதியமும் இணைந்து ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்கள் பெறுமதி வாய்ந்த சுகாதார பொருட்களை இலங்கைக்கு நேற்று கையளித்தன.
இந்த நிவாரணப் பொருட்களில் நீர்க்கட்டமைப்பு உபகரணங்களும் சுகாதார பொருட்களும் அடங்குகின்றன. இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகிகியோ இசோமட்டா, அமைச்சர் டாக்டர் சுனில் ரணசிங்க, பிரதி அமைச்சர் டி பி சரத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை இருபத்தி இரண்டாவது நாளாகவும் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி தனது பயணத்தை இன்று ஆரம்பித்துள்ளது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சக்தி சிரசு தலைமையக வளாகத்திற்கு பொதுமக்களினால் வழங்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை நேற்று இரவு முதல் இடம்பெற்று வருகிறது.
குருநாகல் மாவட்டத்தில் ரிதீகம பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல கிராமங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன. கந்தேகதர, பிஹிம்புவ ஆகிய கிராம மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. நுவரெலியா மாவட்டத்திற்கு சென்ற எமது குழுவினர் மதுரட்டி பிரதேச செயலக பிரிவில் உள்ள நாப்பத்தவெல்ல கிராம மக்களுக்கும் நிவாரணப் பொருட்களை கையளித்தனர்.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
இந்த முறையும் உங்க கேரோல் கேக்குறது நாங்க மட்டுமா? போன கிறிஸ்துமஸுக்கு செய்ததேவா? புதிய ஃபில்ம் ஒண்ணு பாப்போமா? இப்ப எங்களை போல எங்க கிறிஸ்துமஸும் அப்கிரேட். எழுபது ஜிபியும் மாதத்துக்கு ஆயிரத்து நானூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஆக்டிவேட் செய்வதற்கு ரீலோட் அல்லது my dialogue app ஊடாக.
செய்திகள் தொடர்கின்றன. தேசிய வைத்தியசாலையின் பிரதிபலிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லன பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஒழுக்காற்று விசாரணைகளுக்கு அமைய இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நேற்று முதல் அமலாகும் வகையில் டாக்டர் ருக்ஷான் பெல்லன பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலையை உருவாக்கும் வகையிலும் பல்வேறு ஊடகங்கள் மூலம் பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தும் நோக்கிலும் ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிட்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய பொதுச்சேவை ஆணையத்தின் உத்தரவுக்கமைய டாக்டர் ருக்ஷான் பெல்லன உடனடியாக பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உதவி போலீஸ் அத்தியட்சகர் பதினோரு பேர் போலீஸ் அத்தியட்சகர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். போலீஸ் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய போலீஸ் மா அதிபரினால் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைய உதவி போலீஸ் அத்தியட்சகர்களான W M P V Wijayasuriya, W M P R Senarath, H M I S Nishanth, C W M P R Semasinghe மற்றும் K W P B Kumara ஆகியோர் போலீஸ் அத்தியட்சகர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். உதவி போலீஸ் அத்தியட்சகர்களான Y T A Kumara, W T Anuranga, J R A S Seneviratne, J R O Randika, H R Wedamulla, A L A L Rangu ஆகியோரும் போலீஸ் அத்தியட்சகர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் அமலாகும் வகையில் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன.
புதிய அரசியலமைப்புக்கான வரைவு கருதுகோள் பத்திரத்தை அமைச்சரவையில் சமர்ப்பிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் இங்கு அவர் கருத்து வெளியிட்டார்.
මීට පෙර නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවක් සම්පාදනය කිරීම සඳහා පත් කරන ලද කමිටුවල
புதிய அரசியலமைப்பை தயாரிக்கும் போது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ஒழித்து பாராளுமன்ற ஆட்சி முறையை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அரசியலமைப்பு மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் போது சந்தேகத்துக்கிடமின்றி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும். புதிய அரசியலமைப்பை கொண்டு வராமல் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்க முடியாது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மற்றும் அதனை செய்ய வேண்டிய விதம் தொடர்பிலான ஆய்வுகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் முதன்மை பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படுவதுடன் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சரியான கால எல்லை விரைவில் அறிவிக்கப்படும். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்பதுடன் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த சட்டத்தின் குறிப்பிட்ட ஏற்பாடுகளில் திருத்தத்தை கொண்டு வந்து பழைய முறைமையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதா என்பது தொடர்பில் தற்போது விரிவான விடயங்கள் ஆராயப்பட்டு வருவதுடன் அந்த ஆய்வின் பின்னர் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. எவ்வாறாயினும் மாகாண சபை தேர்தல் இந்த செயன்முறையின் இறுதியில் நடத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக பணமும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
අයවැය තුල පළාත් සභා මැතිවරණය පැවැත්වීමට මුදල් වෙන් කරද ඇත.
මේ මූලික අයිතිවාසිකම් වලට සෞඛ්‍ය අයිතිය
அடிப்படை உரிமைகளில் இலவச மருத்துவத்துக்கான உரிமை, இலவச கல்விக்கான உரிமை, கலாசார ரீதியான உரிமைகள், மத உரிமைகள் உள்ளிட்ட அடிப்படைகளில் விரிவான பொருட்கோடலுக்கு அமைய அடிப்படை உரிமைகள் செயற்படுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாக குறிப்பிட விரும்புகின்றேன்.
මේ අවස්ථාවේ පැහැදිලිව කියන.
මූලික අයිතිවාසිකම් පිළිබඳ
அடிப்படை உரிமைகள் தொடர்பான குறிப்பிட்ட சுற்றுநிரூபம் கட்டாயமாக விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே எமது அரசாங்கம் காணப்படுகின்றது. ஆகவே அடிப்படை உரிமைகள் தொடர்பில் விரிவான அடிப்படையில் அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சி தலைவரும் எமக்கு ஒத்துழைப்பு வழங்குவது தொடர்பில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
අපිට සහයෝගය දෙන එක ගැන මම ඉතාමත්ම සතුටු වෙනවා.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மேலும் இரண்டு நீதிபதிகள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது.
Because it is not a signatory to the two
இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கில் ஈடுபட்டமைக்காக இந்த பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நீதிபதிகள் இருவரும் போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, முன்னாள் இஸ்ரேல் பாதுகாப்பு தலைவர் ஆகியோருக்கு எதிராக கடந்த ஆண்டு பிடியாணை பிறப்பித்திருந்தனர். இந்த விவகாரம் தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்கனவே ஒன்பது ஐசிசி நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
and Israel illegitimate and.
ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான புதிய உயர்ஸ்தானிகராக ஈராக்கின் முன்னாள் ஜனாதிபதி பர்ஹம் சோலி நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வாக்கெடுப்பின்றி அவர் பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டேரஸ் ஈராக் முன்னாள் ஜனாதிபதி பர்ஹம் சோலேவின் பெயரை பரிந்துரைத்தார். பிரித்தானியாவின் கார்டிப் பல்கலைக்கழகத்தில் பொறியியலாளர் பட்டம் பெற்ற பர்ஹாம் சோலே பின்னர் அரசியலில் பிரவேசித்து இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஈராக் ஜனாதிபதியாக பதவி வகித்தார். அறுபத்தைந்து வயதுடைய பர்ஹாம் சோலே எதிர்வரும் ஜனவரி முதலாம் தேதி முதல் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகராக பணியாற்றவுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.